Congress கட்சியை சேர்ந்த வேலுசாமி அவர்கள் annamalai அவர்களை ஒருமையில பேசினதோடு கேவலமாக விமர்சிச்சிருக்காரு. ஒரு தலைவராக இப்படி பேசுறதுக்கு எப்படி இவர்களுக்கெல்லாம் வாய் வந்ததுன்னு தெரியல. அதுவும் இல்லாம ஒவ்வொரு கட்சியோட ஒரு கோட்பாடே தனி மனிதரை தாக்குதல் கூடாதுன்றதுதான். அந்த பேசிக் ரூல் கூட தெரியாத இவரெல்லாம் இத்தனை வருஷ காலம் பல கட்சிகள்ல இருந்து எப்படி வாழ்ந்தாருன்னு தெரியல. அது மட்டும் இல்ல, தலைவர் annamalai அவர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதில் உங்ககிட்ட இருந்தா சொல்லணும். கட்சியில உங்களுக்கு பேர் இல்ல, அட்டென்ஷன் இல்ல, யாரும் கவனிக்கல அப்படின்றதுக்காக annamalai அவர்களை கையில எடுத்துக்கிட்டு செல்வ பெருந்தகை அவர்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு பிரஸ்ஸ கூப்பிட்டு இப்படி கேவலமா வாந்தி எடுத்துறதுனால உங்க கட்சி உங்களை கண்டுகொள்ள போறதில்லை. ஏன்னா செல்வ பெருந்தகை அவர்களே என்ன சொல்லியிருக்காரு, காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு வலு பெற்றிருக்கு யாரால, annamalai அவர்களால. அதனால பார்த்து பேசுங்க. அது மட்டும் இல்ல, annamalai அவர்கள் எழுப்பிய கேள்விகள் என்னென்ன? செல்வ பெருந்தகை அவர்கள் மீது குண்டர் சட்டம் பாய்ந்ததா இல்லையா, இதற்கு பதில் சொல்லுங்க. ஆடிட்டர் பாண்டியன் அவர்கள் கொலை வழக்குல இவர் கைதானாரா இல்லையா? இப்படி மக்களோடு மக்களாக ஒரு தலைவராக காங்கிரஸ் கட்சியில பல எளிமையானவர்கள் இருந்தார்கள், கட்சி ஆபீஸ்ல இருந்தவர் இருக்காங்க, ஒரு சொத்து கிடையாது, உடுத்தின வேஷ்டி தான் அப்படின்லாம் நீங்க பேசின நீங்க அப்படி வாழ்ந்த தலைவர்கள் இருந்த கட்சி தான் இது அன்னைக்கு. ஆனா இன்னைக்கு எத்தனை தலைவர்கள் எளிமையாக இருக்கிறார்கள், அவர்களுடைய சொத்துக்கள் என்ன, உங்களுடைய சொத்து மதிப்பு என்ன? இப்போ நீங்க யாருக்கு முட்டு கொடுக்கிறீர்களோ அந்த செல்வ பெருந்தகை அவர்களுடைய சொத்து மதிப்பு என்ன? அவருக்கு லண்டன்ல காலேஜ் இருக்கா இல்லையா, அதற்கு பதில் சொல்லுங்க. அவர் மீது வருமானத்திற்கு மீது அதிகமான சொத்து சேர்த்து குவிப்பு வழக்கு இருக்கா இல்லையா? இப்படி நிறைய கேள்விகள் தான் அவர் கேட்டாரு. அப்ப அதெல்லாம் அதற்கு பதில் சொல்ல உங்களுக்கு திராணி இல்ல. ஒரு வார்டு மெம்பராவது ஆயிட்டு வா, அதுக்கப்புறம் பேசுன்றீங்க. நான் பஞ்சாயத்து வார்டு மெம்பர் தான், நான் பேசுறேன் எங்க தலைவர் சார்பாக. இதற்கெல்லாம் உங்ககிட்ட பதில் இருக்கா? ஆக காங்கிரஸ் கட்சி உங்களை கண்டுகொள்ளவில்லை என்பதனால bjp பாரத தேசத்தில் ஒரு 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 முக்கியமான கட்சியில் மாநில தலைவராக இருக்கக்கூடிய annamalai அவர்களை நீங்க இழிவாக பேசியதற்கு மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும். வாழ்க பாரதம், வளர்க தமிழகம்.